அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஒன்னாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. இப்போ இது ஃபர்ஸ்ட் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன், இதை வந்து ஏற்கனவே போன வீடியோல பார்த்துட்டோம். இன்னைக்கு அந்த வசனத்தின் ரெண்டாவது பகுதியை நம்ம பார்ப்போம். மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன், நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. பவுல் ஏன் இப்படி இங்க எழுதுறாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த எருசலேமில் இருந்து வந்த யூதர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க பவுலை குறித்து பல குற்றச்சாட்டுகளை சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த குற்றச்சாட்டுகள்ல இதுவும் ஒண்ணு. அதாவது பவுல் மனுஷரை பிரியப்படுத்தவே சில காரியங்களை வலியுறுத்தாமல் விட்டு விடுகிறார். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனுஷரை பிரியப்படுத்துறதுக்காக தான் யூத மார்க்கத்தை எல்லாம் கடைப்பிடிக்க வேணாம், கிறிஸ்துவ விசுவாசித்து ஏற்றுக்கொண்டா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றதா இந்த யூதர்கள் அவரை பற்றி குற்றப்படுத்துறாங்க. மனுஷர்களை பிரியப்படுத்துவதற்காக மட்டும்தான் யூதனாக நீ மாறணும், யூத முறைமைகள்லாம் கை கொள்ளணும் அப்படின்னு சொல்லாம அவங்களுக்கு பிரியப்படுற மாதிரி அவங்களுக்கு எப்படி விருப்பமோ அதன்படி அவங்க வழியில விட்டுடுறாரு பவுல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல பவுல் சொல்ற காரியம்லாம் ஒண்ணுமே இல்லை, வெறும் பாவங்களை உணர்ந்து மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டா மட்டும் போதும் அப்படின்னு சொல்றது சரியே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் எவ்வளோ பெரிய தேவன், அவர் நம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது லேசான காரியமா? அவர் நம்மளை ஏற்றுக்கொள்வது பெரிய காரியம் இல்லையா? அவர் பரிசுத்த தேவன் இல்லையா? அவர் எப்படி அவ்வளவு சீக்கிரமா நம்மளை ஏத்துக்குவாரு? நாம பாவிகள் இல்லையா? நாம எப்படி அவர் இடத்துல சேர முடியும்? மனம் திரும்பினா மட்டும் போதுமா? பலி செலுத்த வேணாமா? யூதனா மாறி விருத்த சேதனம் பண்ண வேணாமா? நியாயப்பிரமாணங்கள் எல்லாம் கடைப்பிடிக்க வேணாமா? அப்பதானே கர்த்தர் இடத்துல சேர முடியும் அப்படின்னு சொல்லி இவங்க பல காரியங்களை கேள்வியா கேட்கறாங்க. மோசேயின் நியாயப்பிரமாணத்துல இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதே, அப்போ இதெல்லாம் நம்ம செய்ய வேணாமா? தேவனிடத்தில் சேர மனுஷன் எந்த கிரியையும் செய்யவே தேவையில்லையா? மனம் திரும்பினால் மட்டும் போதும் என்று சொல்வது சரியான போதனை அல்ல யூதர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இதை ஏன் அவங்க இவ்வளவு வலியுறுத்துறாங்க? வாசிப்போம் யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு ஆகிய வசனங்களை. இஸ்ரவேல் புத்திரர் ராமசேசை விட்டு கால்நடையாய் பிரயாணம் பண்ணி சுக்கோத்துக்கு போனார்கள். அவர்கள் பிள்ளைகள் தவிர ஆறு லட்சம் புருஷராய் இருந்தார்கள். அவர்களோட கூட பல ஜாதியான ஜனங்கள் அநேகர் போனதும் அன்றி மிகுதியான ஆடு மாடுகள் முதலான மிருக ஜீவன்களும் போயிற்று. இங்க எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்த இஸ்ரவேல் மக்களை கர்த்தர் விடுதலையாக்கி வெளியே கொண்டு வரும்போது அந்த எகிப்து தேசத்திலிருந்து அவங்க மட்டும் வெளியே வரல, அவங்களோட கூட அங்க இருந்த பல ஜாதியான ஜனங்கள் எல்லாம் இவர்களோடு கூட கிளம்பி வெளியே வருகிறார்கள். இப்போ கர்த்தர் என்ன சொல்றாரு வாசிப்போம். நாற்பத்தி ரெண்டாம் வசனம். கர்த்தர் அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினதினால் இது அவருக்கென்று முக்கியமாய் ஆசரிக்கத்தக்க ராத்திரி ஆயிற்று. இஸ்ரவேல் சந்ததியார் எல்லாரும் தங்கள் தலைமுறை தோறும் கர்த்தருக்கு முக்கியமாய் ஆசரிக்கப்பட வேண்டிய ராத்திரி இதுவே.
இன்னைக்கு எகிப்து தேசத்துல இருந்து புறப்படுறீங்க, இந்த ராத்திரி நீங்க கர்த்தருக்கு முக்கியமா ஆசரிக்கப்பட வேண்டிய ராத்திரி, இன்றைக்கு பஸ்காவை ஆசரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. நாற்பத்தி மூன்றாம் வசனம் வாசிப்போம். மேலும் கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, பஸ்காவின் நியமமாவது அந்நிய புத்திரன் ஒருவனும் அதை புசிக்க வேண்டாம். பாருங்க, கர்த்தருக்கு தெரியும் அநேக ஜாதியான மக்கள் இவர்களோடு கூட வருகிறார்கள் என்று. அப்போ இவங்க பஸ்காவை புசிக்கும் போது அவங்களும் இவங்க கூட வந்து புசிக்க கூடாது என்பதற்காக, புசித்து விடக் கூடாது என்பதற்காக கர்த்தர் இப்படி சொல்றாரு, அந்நிய புத்திரன் ஒருவனும் அதை புசிக்க வேண்டாம் என்று சொல்லுங்கள். ஏன்னு சொன்னா இவர்களோடு கூட கர்த்தருக்கு ஒரு உடன்படிக்கை இருக்கிறது, அதனால இவங்க புசிக்கலாம். அந்நிய புத்திரர்களோடு கூட கர்த்தருக்கு உடன்படிக்கை இல்லை. அந்த உடன்படிக்கை இருந்தா மட்டும்தான் அவங்களால இந்த பஸ்காவை ஆசரிக்க முடியும். அந்த ஆசரித்தால் அதுல ஒரு பலனும் இருக்கும். அப்படி அவர்களோடு கூட ஒரு உடன்படிக்கை இல்லாதபடினாலே கர்த்தர் இப்படி சொல்றாரு, அந்நிய புத்திரன் ஒருவனும் அதிலே புசிக்க வேண்டாம் என்று சொல் அப்படின்றாரு. அதன் பிறகு நாற்பத்தி எட்டாம் வசனம் வாசிப்போம். அந்நியன் ஒருவன் உன்னிடத்திலே தங்கி கர்த்தருக்கு பஸ்காவை ஆசரிக்க வேண்டும் என்று இருந்தால் அவனை சேர்ந்த ஆண் பிள்ளைகள் யாவரும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். பின்பு அவன் சேர்ந்து அதை ஆசரிக்க வேண்டும். அவன் சுதேசியை போல் இருப்பான். விருத்த சேதனம் இல்லாத ஒருவனும் அதில் புசிக்க வேண்டாம். இப்போ இவங்க கூட வந்த பல ஜாதியான மக்கள் அவர்கள் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு, அவர்கள் கர்த்தரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு இந்த ரட்சிப்பை அவங்க பாக்குறாங்க இல்லையா, எவ்வளவு அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் இந்த கர்த்தர் இவர்களை வழி நடத்தி கொண்டு வந்தார் என்று நிறைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவங்க பாக்குறாங்க இல்லையா. அப்படி பார்க்கும்போது அவர்கள் மனம் திரும்பி எனக்கு இந்த தெய்வம் வேணும், நான் இந்த தெய்வத்தை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்தாங்கன்னா அவங்களோட கூட நான் ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்துறேன், அவங்களும் விருத்த சேதனம் பண்ணி பிரமாணங்களை கை கொண்டார்கள்னு சொன்னா அவங்க இந்த பஸ்காவை புசிக்கலாம், அவங்க இனிமே பரதேசி கிடையாது, இனிமே சுதேசியா தாராளமா இங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. இந்த பாயிண்டை வச்சுட்டு தான் யூதர்கள் இன்றைக்கும் அதே போல பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது பழைய உடன்படிக்கை, இது புது உடன்படிக்கைன்றது அவங்களுக்கு புரியவே இல்லை. அதுக்கப்புறம் எகிப்துல இருந்து விடுதலையாகி வந்த ரெண்டாவது வருஷம் பஸ்காவை ஆசரிக்கும் போது மறுபடியும் அதே சொல்றாரு பாருங்க கர்த்தர். எண்ணாகமம் ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், ஒரு பரதேசி உங்களிடத்திலே தங்கி கர்த்தருக்கு பஸ்காவை ஆசரிக்க வேண்டுமானால் அவன் அதை பஸ்கா அவன் அதை பஸ்காவின் கட்டளைப்படியும் அதன் முறைமையின்படியும் ஆசரிக்க கடவன். பரதேசிக்கும் சுதேசிக்கும் ஒரே கட்டளை இருக்க வேண்டும் என்று சொல் என்றார். பாருங்க, அவன் விருப்பப்பட்டால் கர்த்தரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவன் விருப்பப்பட்டால் அவன் ஏற்றுக்கொள்ளலாம். அவன் ஏற்றுக்கொண்டு யூத முறைமைப்படி அவன் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். பஸ்கா எந்த முறைமையின்படி ஆசரிக்கப்பட வேண்டுமோ அந்த கட்டளையின்படி அந்த முறைமைகளை அவன் கை கொண்டு அவன் ஆசரிக்க வேண்டும். இதெல்லாம் அவன் செஞ்சா அவன் இனி பரதேசி கிடையாது, அவன் சுதேசியா இருப்பான் அப்படின்னு சொல்லி கட்டளை கொடுக்கிறாரு. இதனாலதான் இந்த யூதர்கள் கிறிஸ்துவின் இடத்தில் வர வேண்டும் என்றால் விருத்த சேதனம் பண்ண வேண்டும், பிரமாணங்களை கை கொள்ள வேண்டும், இதெல்லாம் ரொம்ப அவசியம் என்று போதிக்கிறார்கள்.